வணக்கம் நேர்களே, A K S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நெல் கொள்முதல் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக்கூடம் சார்பில் விவசாயியின் இருப்பிடத்திலிருந்து தேசிய வேளாண் மின்னணு ஃபார்ம் டிரேடிங் மூலம் பரசலூரில் விவசாயிகளின் இடத்தில் இருந்து உமா ரக நெல் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை இருநூறு குவிண்டால் கொள்முதல் செய்யப்பட்டது. உமா ரக நெல் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் பதினாறு ரூபாய் முதல் அதிகபட்சம் பதினாறு ரூபாய் ஐம்பது காசுகள் வரை ஃபார்ம் டிரேடிங் முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் எதிர்வரும் காலங்களில் விவசாயிகள் தங்களது விளைபொருட்களை இல்லத்தில் இருந்து தேசிய வேளாண் மின்னணு திட்டம் ஃபார்ம் டிரேடிங் மூலம் விற்பனை செய்து பயன்பெறலாம் என நாகை விற்பனை குழு செயலாளர் திரு ரமேஷ் அவர்கள் தெரிவித்தார். இத்தகவலை அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.